வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நாம் பேசப்போகும் ஒருவர் ஒரு ஓவியர் மட்டுமல்ல, அறிவியலாளர், கண்டுபிடிப்பாளர் மற்றும் சிந்தனையாளரும் கூட. அவர் லியோனார்டோ டாவின்சி. பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. ஒரு 1452ஆம் ஆண்டு இத்தாலியின் வின்சி என்னும் ஊரில் பிறந்தார். வழக்கமான பள்ளி படிப்பு கிடைக்காதது. ஆனால் இயற்கையிலேயே அவர் ஆசான். மழை விழும் விதம், பறவைகள் பறக்கும் முறை அனைத்தையும் கவனித்து படித்தார். ஓவியக்கலை தன் கைகளில் ஒவ்வொரு கோடையும் அர்த்தம் கொண்டது. மோனாலிசா, லாஸ்ட் சப்பர் போன்ற ஓவியங்கள் இன்று உலகத்தின் சிறந்த வரலாற்று படைப்புகளாக உள்ளன. மோனாலிசாவின் சிரிப்பு இன்று வரை ஒரு மர்மம்தான். அறிவியல் ஆர்வம் இதுதான் டாவின்சியை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. இவர் வரைந்த மருத்துவ ஓவியங்கள், எலும்புகளின் அமைப்புகள் மருத்துவ உலகில் ஒரு ஆச்சரியம். விமான வடிவங்கள், நீரொட்டி, பொறியியல் உத்திகள் அனைத்தும் நூற்றாண்டுகளுக்கு முன். அவரது நோட்புக்குகள். அவர் எழுதியது மிரர் எழுத்து, கண்ணாடியில் மட்டுமே படிக்க முடியும். அதில் எழுதியவை விமானம் பறப்பது எப்படி, தானியங்கி கருவிகள், மனித உடலின் கோணங்கள், இவை அனைத்தும் ஆழமான அறிவை காட்டுகின்றன. மரணம் மற்றும் பாரம்பரியம். 1419ஆம் ஆண்டு அவர் இறந்தார். ஆனால் அவரது எண்ணங்கள் இன்றும் உயிரோடு இருக்கின்றன. இவரது ஒவ்வொரு ஓவியம், நோட்புக்குகள், சிந்தனைகள் எல்லாம் உலக சிந்தனையில் இடம்பெற்றுள்ளன. லியோனார்டோ டாவின்சி ஒரு கலைஞர் மட்டுமல்ல, கனவுகளை உருவாக்கிய நபர். அவர் நமக்கு கூறும் பாடம்: சிந்திக்க தைரியம் தேவை, கற்பதற்கு கால வரம்பில்லை. நன்றி நண்பர்களே. லியோனார்டோவின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் ஒரு சின்ன பாடம்: கற்பதற்கு வயதில்லை, கனவுகளுக்கு எல்லை இல்லை. இது உங்கள் Mr. History Teller Tamil channel. வரலாறுகளை வாழ்க்கையாக சொல்லும்.